Struggling with manual errors in rate cuts and stock management? K M S FRUIT E R P automates calculations for precise, error-free operations in your fruit business.
வணக்கம். நீங்க ஒரு பழம் மற்றும் காய்கறி மண்டி கமிஷன் ஏஜென்ட்டா? உங்க தினசரி வியாபாரத்துல வர்ற தலைவலிகளை சமாளிக்க பிரத்யேகமா உங்களுக்காகவே செஞ்ச ஒரு சாஃப்ட்வேர் தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. K M S FRUIT இது எப்படி உங்க வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுதுன்னு நாம இப்ப விரிவா பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகுதா? காலையில கடை திறந்ததுல இருந்து கணக்கு வழக்குல ஒரே குழப்பம், கஸ்டமர்ஸ் கிட்ட சரியா பேச முடியாம ஒரு டென்ஷன், அப்புறம் நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கிற டேட்டாலாம் திடீர்னு அழிஞ்சிடுமோங்கிற ஒரு பயம். இந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? பாருங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? கைப்பட பில் போடும்போது சின்ன சின்ன தப்பு வந்துகிட்டே இருக்கா? உங்க வாடிக்கையாளர்களுக்கு பில்லையோ ரிப்போர்ட்டையோ உடனே அனுப்ப முடியலையா? திடீர்னு கம்ப்யூட்டர் நின்னு போச்சுன்னா மொத்த டேட்டாவும் போயிடும்னு ஒரு நடுக்கம் இருக்கா? எவ்ளோ ஸ்டாக் இருக்கு, எத்தனை கிரேட் போயிருக்குன்னு கணக்கு வைக்க திணறலா இருக்கா? இனி கவலைப்படாதீங்க. இனிமே இந்த கவலைகளே வேண்டாம். இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த K M S FRUIT E R P. உங்க வியாபாரத்தை இந்த குழப்பத்திலிருந்து முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காகவே பிரத்யேகமா செஞ்ச ஒரு கருவி இது. முதல்ல ஒரு விஷயத்த நான் தெளிவா சொல்லிடுறேன். இது சும்மா ஏதோ ஒரு பொதுவான அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர் கிடையாது. சப்ஜி மண்டியோட உண்மையான வேலை எப்படி நடக்கும், அதாவது சரக்கு எப்படி வரும், எப்படி விற்பனை ஆகும், பில் எப்படி போடுவாங்கன்னு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள இருந்து புரிஞ்சுக்கிட்டு உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்கப்பட்டது.
சரி, நீங்க கேட்கலாம், இந்த சாஃப்ட்வேரை வச்சு பிசினஸ் பண்றதுக்கும் இது இல்லாம பண்றதுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுதுன்னு. வாங்க, நாமளே ஒரு நேரடியான ஒப்பீட்டை பாத்திரலாம். அப்போ உங்களுக்கே புரியும்.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இதுதாங்க கேம் சேஞ்சர். K M S FRUITS பயன்படுத்தும் போது கணக்குகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறதால தப்பே வராது. ஆனா கையில போடும்போது தவறுகள் சகஜம்தானே. பில்லிங், ரிப்போர்ட்ஸ்னு எல்லாமே சும்மா நொடி பொழுதுல முடிஞ்சிடும். வாடிக்கையாளர்களுக்கு உடனுக்குடன் வாட்ஸ்அப்லயே பில் அனுப்பலாம். அதுலயும் ரொம்ப முக்கியமா உங்க டேட்டா தினமும் தானாகவே பேக்கப் ஆயிடும். அதனால கம்ப்யூட்டர் கிராஷ் ஆனாலும் ஒரு துளி கூட கவலைப்பட தேவையில்லை. இது வெறும் பில்லிங் போடுற சாஃப்ட்வேர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்க வியாபாரத்தை இன்னும் வளர்க்கறதுக்கு தேவையான பல பவர்ஃபுல் அம்சங்கள் இதுல இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த ஒரு ஃபீச்சர் மட்டுமே போதும் இது எவ்ளோ ஸ்பெஷல்னு சொல்றதுக்கு. இது உலகத்தோட முதல் மல்டி லாங்குவேஜ் மண்டி E R P. ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். முழுசா இருபத்தாறு மொழிகளை இது சப்போர்ட் பண்ணும். இதனால உங்க வாடிக்கையாளர் எந்த மொழி பேசுறவரா இருந்தாலும் சரி, அவங்க மொழியிலேயே நீங்க பில்ஸ், ரிப்போர்ட்ஸ் அனுப்பி ரொம்ப சுலபமா பிசினஸ் பண்ணலாம். ஆக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மொத்த வியாபாரத்தையும் ஒரே ஸ்கிரீன்ல இருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சரக்கு வந்ததா என்ட்ரி போடுங்க, வித்தாச்சா சேல்ஸ் என்ட்ரி போடுங்க, அவ்வளவுதான். ஒரே கிளிக்ல சப்ளையர் பில், கஸ்டமர் பில் ரெண்டுமே ரெடி. எல்லா ரிப்போர்ட்களும் ஒரே இடத்துல இருக்கும். இது உங்க வேலையை எவ்ளோ எளிதாக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
உங்க கடையில வேலை பார்க்கற எல்லாருக்கும் எல்லாத்தையும் பார்க்க அனுமதி கொடுக்க முடியாது இல்லையா? அதாவது ஓனர் நீங்க தான். யாருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும், யார் எதை பார்க்க கூடாதுன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த யூசர் ஆக்சஸ் கண்ட்ரோல் மூலமா உங்க வியாபாரத்தோட முழு கட்டுப்பாடும் உங்க கையில தான் இருக்கும். உங்க வியாபாரத்தோட உயிர்நாடியே உங்க டேட்டா தான். ரான்சம்வேர், பிசி கிராஷ்னு எது வேணும்னாலும் நடந்து உங்க வருஷக்கணக்கான உழைப்பும் வீணாகிடக்கூடாது இல்லையா? ஆனா K M S FRUIT இருந்தா நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஏன்னா உங்க டேட்டா தினமும் ஆட்டோமேட்டிக்கா பேக்கப் ஆகி உங்களுக்கே இமெயில்ல வந்துடும். தேவைப்பட்டா ஒன் டிரைவ் அல்லது டிராப் பாக்ஸ்லயும் சேமிச்சுக்கலாம். இதுக்கு மேல என்ன பாதுகாப்பு வேணும்னு சொல்லுங்க. இதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கு இன்டர்நெட்டே தேவையில்லைங்க. இது ஒரு முழுமையான ஆஃப்லைன் டெஸ்க்டாப் அப்ளிகேஷன். அதனால இன்டர்நெட் இருக்கோ இல்லையோ, உங்க வியாபாரம் மட்டும் நிக்கவே நிற்காது. தடையில்லாம நடந்துகிட்டே இருக்கும். சரி, இவ்ளோ நேரம் இதோட சிறப்புகளை பார்த்தோம். இப்போ உங்க வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக நீங்க என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நீங்க உடனே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்ல. இது உங்களுக்கு செட் ஆகுமான்னு நீங்களே ஒரு கை பாத்திரலாம். ஒரு பைசா செலவில்லாம ஒரு ஃப்ரீ டெமோவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. உங்க சொந்த டேட்டாவை மாதிரிக்காக பயன்படுத்தி இது எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்களே நேரடியா அனுபவிச்சு பார்க்கலாம். மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இல்ல டெமோ புக் பண்ணணும்னா தயங்காம இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க: nine one nine three four seven three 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 one. உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரோட விலை விவரம் தெரியணுமா? அது ரொம்ப சிம்பிள். கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் கொட்டேஷன் அல்லது விலை வேண்டும்னு ஒரே ஒரு வார்த்தை டைப் பண்ணுங்க, போதும். நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு எல்லா விவரத்தையும் சொல்றோம். கடைசியா, இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிரயோஜனமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு லைக் தட்டி விடுங்க. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா, இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படுற உங்க நண்பர்களுக்கும் சக வியாபாரிகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். நன்றி.
If you like this video, please like, share to your friends, and if you are coming first time, please subscribe this channel.